வந்து வந்தேன் என் பக்தா வைப்பா அழகா என்று என் பக்தா வைப்பா என் பக்தா வைப்பா அழகா என்று அந்த கஞ்சி பதியாலும் அம்மா அந்த கஞ்சி பதியாலும் அம்மா கூட ஏந்தி கூட ஏந்தி அந்த சண்டாரே வாசலுக்கு நான் முறை சொல்ல போறேன் சாமி. நான் முறை சொல்ல போறேன் சாமி. நான் முறை சொல்ல போறேன் சாமி.
டேய் என்னடா கம்யூனிட்டியா?
இல்ல என்னடா சொல்றது?
ஆ நான் எங்கேயோ உள்ள வந்துக்கிறேன், என்ன கேட்டுக்கிறேன், என்ன சொல்றேன்?
எப்படி வாழ்ற சாமி, வாழ்ற ஐயா,
ஏய் ஏய்
ஆ
வாழ்ற ஐயோ, வாழ்ற சாமியோ.
என்னடா ஓடுறாயா ஓடுறா சாமி ஓடுற.
டேய் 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 கம்யூனிட்டியா?
எங்க பாக்குறீங்களா எல்லாமே? என்ன
ஆ அதுதான் சொல்லுது, சொல்றா.
ஐயோ,
என்ன சொல்றது?
ஆ
அது காதுரா சாமி, அது காது.
அது மூக்குரா சாமி மூக்கு. ஓடுறாயா ஓடுறாயா என்ன
இவர் அழகேசன் வத்தல வைப்பாங்களா?
டேய் எங்க கம்யூனிட்டியா என்ன சொல்றது?
என்ன?
இதுக்கு காது கேட்டியா?
எப்படி அந்த சண்முக அண்ணார் அளித்ததோரு சண்முக அளித்ததோரு சரியான கூட ஏந்தி சரியான கூட ஏந்தி அந்த சண்டாரே வாசலுக்கு நான் முறை சொல்ல போறேன் சாமி.
ஏய்
நான் முறை சொல்ல நான் முறை சொல்ல போறேன்.
ஓய் ஓய் ஓய்,
மூத்து சொல்றா மூத்து சொல்றா சாமி எட்டு மூத்து சொல்றா ஐயா. ஆ ஏய் சமத்தனா நான் வாங்க பண்ணேன்.
என்னடா பண்ண?
பள்ளியாளு பள்ளி மறு
நான் என்ன பண்ண, என்ன சொல்லிட்டு பணம்
ஏ ஏ
ஐயோ நீ மச்சி தலை போடிச்சு,
என்ன சொல்றது?
தலை போடிச்சு போடிச்சு போடிச்சு.
தலை போடிச்சு. ஆமாண்டா தலை போடிச்சு,
என் தலைக்கு அப்படிதான் தலை
டேய்
தலை தலை போடிச்சு.
போடிச்சு. ஏய்
மார்ல பொத்தி பொசு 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 ஒதுரிச்சு.
மாறல பொச்சு பொசு பொசு நிச்சு.
விட்ட வாகனத்தை போயிருந்து.
ஏய் விட்டு பாக நித்து போயிருந்து.
ஆமா வட்ட வட்ட நீ கட்டிச்சு.
ஏய் பட்டு பட்டு கட்டிச்சு.
குடிக்கு போனா என் ஐயோ பொழுக்கு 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 போதா சாமி.
ஏ ஏ ஏய் டேய் அரே அரே கருவாட்டு பூஞ்சி.
என்ன பண்ற போட்டா மூஞ்சியா கொண்டாடி என்ன எங்க பாட்டி வயசு பண்ணி இப்போ தலைமையில தொப்பு கை விழுந்துச்சா என்ன கொண்டாட பஞ்சு மூஞ்சியா.
ஐயா ஏ ஏ டேய் டேய் படிப்பும் பெற்று போடுவேன். ஐயா
அதனால நான் போய் போய் பஞ்சப்பட்டு கட்டி எப்படி அந்த மேலே வைக்கணும்.
ஆ டேய் டேய் தேவடி இல்லடா ரேடியோடா.
அதனால கொஞ்ச நேரம் வேலையை பார்த்து நான் வரேன் போய்.
டேய் எங்கே போய் வர? அந்த என்ன சொல்லிங்குது?
என்ன சொல்லிச்சு?
தலை போடிச்சு
சொல்லி சொல்லி போய் நீ வீட்டுக்கு போனா
ஆ ஆ விடு விடு விடு.
மாரில் பொச்சிச்சு. என்னது கூடு மாரில் பொச்சிச்சு பட்டு பட்டு லிங்க கட்டிச்சு சேர்த்து பிடிக்க அப்படியே புடக்கடை பிடிக்க போட்டு இருந்து.
ஆ ஆ டேய், இது வெந்த சமாச்சாரமா?
ஏ ஏ ஏ ஏ
டேய் ஒண்ணு தப்பா எடுத்துக்காத. எனக்கு என் பொண்டாட்டி கல்யாணம் ஆகி
இந்த பொண்டாட்டி கல்யாணம் குட்டிதா.
இல்லை நம்ம பொண்டாட்டி சொன்ன என் பொண்டாட்டிடா.
டேய் டேய் பொண்டாட்டி கல்யாணம் ஆச்சு.
ஆ கல்யாணம் ஆச்சு ஆயிட்டு நாலு வருஷமா ஒரு குழந்தை கிடையாது, ஒரு குட்டி கிடையாது.
ஏய் பயந்து சரி குட்டி என்ன?
ஆ குழந்தை நான் புளிச்சுல இருக்கு, குட்டி நான் ஓத்துல இருக்கோம்.
டேய் டேய்
ஏன்னா பாடுறா தலையில கூட கூடியில இருக்குது, அறிவு இல்லாதவன்.
நீ தான் சொன்ன குழந்தையில குட்டி இல்லைன்னு.
ஏய் சொல்றது கேட்டுக்கோ.
ஓ ஏ ஏ ஏ
அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ண தெரியுமா? நான் குற்றம் வைக்கிற மாதிரி வைகாசி பெருமாள்.
இது கூட தலைமண்டை போல போட திட்டில் இருக்கிற வெங்கடேஷ் பெருமாள்.
ஆ என்ன?
ஏ கம்யூனிட்டி திருப்பதியில் இருக்கிற வெங்கடேஷ் பெருமாள், திட்டில் இருக்கிற முருகன்.
ஆ மாமனை மருமகளை மாறி விட்டாங்களா?
ஆ மா நீ
அந்த திருத்தலைக்கிற முருகனை வேண்டுகிறேன்.
டேய் ஏ
டே முருகா முருகா, என் முன்னாடி வந்து ஒரு குழந்தை கொடுத்தா என் மயிறு
கொடுத்தா ஏ
ஐயா ஆண்டவனே ஜே முருகா முருகான்னு
என் முண்டா
ஆ அப்ப இன்னும்
மொத்தம் மரியாதை கொடுத்தே பேசுறீங்க.
ஆண்டானா அந்த என் முண்டாடி புள்ள கொடுக்குறான் தான் ஆத்திரம் வந்து
ஜே முருகா
இந்த வரானா இந்த முருகனா?
ஆ தூர பாரு.
ஆ
ஏ ஏ முருகா முருகா.
மேலே வேண்டி முருகா முருகா என் முண்டாடிக்கு வந்து ஒரு புள்ள கொடுத்தாடா என் மயிறு என் முண்டாட்டி மயிறு என் புள்ள கொஞ்சம் மயிறு கூட வரேன்.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆமா.
வேடிக்கை மூணு மாசம் ஆச்சு. அந்த ஆள் காலிலே போட்டுக்கல. ஏன்னா அந்த ஆளுக்கு ரெண்டு பொண்டாட்டி, அந்த ரெண்டு பொண்டாட்டிக்கு புள்ள கூட போறா, என் பொண்டாட்டி புள்ள கூட போறா.
டே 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 ஏ ஏ ஒரு வச்சா.
ஆ அந்த ஆள் ஓரம் கட்டான். திரும்பி என்ன பண்ண இப்ப சொன்னமா திருப்பதியில அந்த வெங்கடேச பெருமாளை வேண்டிக்கிறேன்.
ஏ ஏ
அந்த ஆளு ரெண்டு பொண்டாட்டி எட்டு பட்டமந்திரி பதினாறு கோபஸ்திரிங்க இவங்களெல்லாம் ஓரம் ஒதுக்கிட்டு நேரம் வந்து என் முன்னாடி ஒரு புள்ள கொடுத்துட்டாரு.
ஆமா பட்ட வயசு. ஆமா ஏ கொடுத்துருப்பாரு.
அந்த ஆளு சாமாத்திக்காரா வேலை கொடுத்த பிறகு ஆ என் முன்னாடி கருவானா
ஆமா ஏன்னா அவர் கொஞ்சம் வலுவாக்கிறார், கொடுத்துருப்பாரு. ஆ டேய் கர்வம் இல்லடா கர்ப்பம்.
ஆச்சு.
ஆ
அழகா ஒரு ஆண் குழந்தை பிறந்தது
பட்டு பட்டு போடுவாத்தலா.
ஆ
போச்சு. ஏழை பழத்தில் ஏழு வருஷம் சொல்லாங்க.
ஆமா ஆமா.
என் என்ன பண்றது? ஏடி நம்ம போய் திருப்பதியில் போயிட்டு என் மாதிரி உன் மாதிரி போ நம்ம புள்ள குஞ்சு மாதிரி மொத்தம் கொடுத்துட்டு வந்துடலாம்.
ஏ ஏ
டேய் மயிலடா முடிடா
குழந்தை ஆ உங்கனே பேசுறதுக்குன்னே பெற்று போட்டுக்கிறாங்க ஒண்ணு. ஆ ஆ ஆ
என்னத்துக்கு பூமிக்கு பாரமா
முடி.
ஆ பாரும்மா.
அப்படி இருக்கும்போது சொன்ன சரியா?
ஆ ஏ ஏ
மேலோட ஒரு என் பேர்ல ரெண்டு பம்ப் செட்டு ஓடுது.
ஆமா ஆமா.
என்ன ஆமா ஆமா,
உன் மேலையா? டேய்
பம்ப் செட்டு உன் பேர்ல ஓடுதாண்ணா? உன் மேல, இவர் மேல,
எங்க போகுது?
என் பேர்ல ஓடுது ரெண்டு பம்ப் செட்டு.
உன் பேர்ல ஓடுது.
ஆ சரி.
ஏய், என் பேர் மேல ஓடலாது.
ஓ ஆ
மேலோட ஒரு பம்ப் செட்டு, கீழே ஒரு பம்ப் செட்டு.
உந்து ரெண்டு பம்ப் செட்டு.
எந்த நான் உந்த சொல்ல வந்தேன்.
ஆ
ஆ, மேலாண்ட நாலு ஏக்கரா, கீழே நாலு ஏக்கரா.
ஓஹோ
இப்பெல்லாம் நாற்று விடுறது கிடையாது. மொத்தம் விறகால் விறகால் விட்டா ரெண்டு மாசம் ஆச்சு.
பிறகால். ஆமா, ஏன்னா இந்த ஏரி வேலை வச்சு வச்சாங்க.
அப்படி
எந்த பொம்பளை வர நடு நடத்துக்கு
ஏரி வேலை விட்டு ஆம்பளை நாற்று விட கூட வர மாட்டான்.
ஏன் மட்டும் வர மாட்டேங்கிறா?
ஏரி வேலை விட்டா கவர்மெண்ட் விட்டா பயிர் வேலை கெட்டு போச்சு.
கேட்டு போச்சு.
அட்டான என்ன பண்ண, விறகால் விட்டேன்.
ஏ ஆமா.
அப்படியே நம்ம போய் வந்தா இத்தனை ஆகுமா, திருப்பதிக்கு போய் வரோம் அப்படி உன்ன.
ஆ.